வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது பெரும்பாடுன்னு சொல்லக்கூடிய மெனரோஜியா. காமனாக ஒரு சில பெண்களுக்கு வந்தால் அது ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மெனரோஜியாவுக்கு உதவியாக இருக்கக்கூடிய காயக்கற்ப மருந்து பற்றி தான் ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்பு இந்த மெனரோஜியா பற்றி ஒரு சின்ன புரிதல் நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மெனரோஜியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். பியூபர்ட்டி ஏஜ்லேருந்து ஏஜ் டுவெண்ட்டி முடிக்க வர்றது, தென் டுவெண்ட்டிலேருந்து ஃபார்ட்டி சைல்ட் பேரிங் ஏஜில் வரக்கூடியது, தென் ப்ரீ மெனப்பாசல் ஏஜில் வரக்கூடிய மெனரோஜியா. ஸோ இந்த முதல் மூன்றில் பியூபர்ட்டிலேருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே வரக்கூடிய அந்த மெனரோஜியா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் வரும். தென் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சில நேரத்தில் ஸ்ட்ரெஸ்னால கூட வரலாம். ஸோ அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணுற மாதிரி, ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானை சரி பண்ணுற மாதிரியான உணவு வகைகளை நம்ம டயட்டரி ரெஜிமெண்ட்டை எடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். சில ஹெல்த் டானிக்ஸ், தென் வந்து ஹார்மோனல் டேப்லெட்ஸ்லாம் நம்ம கொடுத்து அதை சரி பண்ண வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கடுத்து சைல்ட் பேரிங் ஏஜில் வரக்கூடியவங்களுக்கு டுவெண்ட்டி டு ஃபார்ட்டியில் கண்டிப்பாக ஒரு யூஎஸ்ஜி அப்டாமன் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். நம்மளோட யூட்ரஸோட ஹெல்த் எப்படி இருக்குது, தென் ஓவரியோட ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ரூல் அவுட் பண்ணிக்கணும். தென் கம்ப்ளீட் ஹீமோகிராம் பார்க்குறது, அதில் முக்கியமாக ஹெச்பி பார்க்குறது, தென் வந்து தைராய்டு ப்ரொஃபைல் செக் பண்ணிக்கிறது. இது இல்லாமல் ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து பெர்வேஜினல் எக்ஸாமினேஷன் பண்ணி அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த சைல்ட் பேரிங் ஏஜில் வரக்கூடிய மெனரோஜியாவை கண்ட்ரோல் பண்ண முடியும். சில நேரங்களில் ஹெவி ப்ளீடிங் இன்னும் அதிகமாக இருக்கும்போது நம்ம எண்டோமெட்ரியல் பயாப்சி பண்ண சொல்கிறோம். ஹார்மோனல் தெரப்பி தேவைன்னா ஹார்மோனல் தெரப்பி கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக மெனரோஜியா செட்டில் ஆயிரும். ப்ரீமெனப்பாசோலில் கண்டிப்பாக எண்டோமெட்ரியல் பயாப்சி பண்ணிவிட்டு மெலிக்னன்சியா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மெலிக்னன்சினா உங்கள் மருத்துவரின் அறிவுரைப்படி நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். மெலிக்னன்சி இல்லைன்னா ஹார்மோனல் தெரப்பிலே செட்டில் ஆயிரும். சித்த மருத்துவத்தில் காயக்கற்பமாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேற்றான் நெல்லி கற்பம். ஆமாங்க, இந்த தேற்றான் விதை, வேர், இலை, பட்டை இதெல்லாம் சேர்ந்த நெல்லிக்காய் வேர், இலை, பட்டை, காய் இது எல்லாமே சேர்ந்த ஒரு காம்பினேஷனாக சித்த மருத்துவமனையில் சித்த மருத்துவர்களிடம் கிடைக்கும். இந்த தேற்று நெல்லி கற்பம் கிரானிக்காக ஒரு சிலருக்கு மெனரோஜியா வந்து மெனரோஜியாக்கான டேப்லெட் நான் சாப்பிட்டும் இந்த மாதிரி தெரப்பி எடுத்தும் எனக்கு கண்ட்ரோலே ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த தேற்றான் நெல்லி கற்பத்தை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து கஷாயமாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு thirty to sixty M L periods இருக்கும்போது மினிமம் வந்து ஒரு three time three day three times எடுத்துக்கோங்க. இந்த ஹெவி ப்ளீடிங் கண்ட்ரோல் ஆகிறதுல இது முக்கியமாக பயன்படுது. முக்கியமாக மெனரோஜியானால் ரத்த சோகை ஏற்பட்டு அனிமியா வந்தவங்க, தென் ஜென்ரலாக பாடி ரொம்ப வீக்காக இருக்குது, ஒரு சிலருக்கு ஜென்ரலைஸ்டு எடிமா மாதிரி வரும், ஜென்ரலைஸ்டு பாடி பெயின் வந்து ரொம்ப தாங்க முடியாமல் இருப்பாங்க, தன்னோட அன்றாட வேலையை கூட செய்ய முடியாமல் சிரமப்படுறவங்க தாராளமாக இந்த தேற்றான் நெல்லி கற்பத்தை பயன்படுத்துங்க. ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். மெனரோஜியாவிலேருந்து நம்ம விடுபட முடியும்.